நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி. இப்பொழுது புத்தம் புது பொலிவுடன் புது ரகங்களுடன் The Chennai Silks தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
எது பாகிஸ்தான்ல சாம்பியன்ஸ் டிராபியா? முடியவே முடியாது, நாங்களாம் வரவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி BCCI புதிய முட்டுக்கட்டையை போட்டிருக்காங்க. இது ஐசிசிக்கு மிகப்பெரிய தலைவலியா மாறி இருக்கு. சோ Hybrid முறையில் இந்த தொடரானது நடத்தப்படுமா அப்படின்றதும் எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கு. ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். மினி உலகக்கோப்பை என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடிய சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல ஐசிசி தரவரிசை பட்டியல்ல முதல் எட்டு இடங்கள் இருக்கக்கூடிய அணிகள் தான் பங்கேற்க முடியும். கடைசியா இந்திய அணி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்த தொடர்ல சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இந்திய அணி பாகிஸ்தான் கிட்ட தோல்வி அடைஞ்சாங்க. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஆகிருச்சு. இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரானது நடத்தப்படவே இல்லை. இந்த நிலையில தான் திரும்பவும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டாங்க ஐசிசி. பாகிஸ்தான்ல சர்வதேச கிரிக்கெட்டை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுல ஐசிசி பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பகுதி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாம்பியன்ஸ் டிராபி தொடர். எஸ், பாகிஸ்தான்ல தான் இந்த தொடர் நடத்த ஐசிசி திட்டமிட்டு இருக்காங்க. இந்திய கிரிக்கெட் அணியோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தினாங்க அப்படின்னா இந்தியாவோட அனைத்து போட்டிகளுமே இந்தியாவுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய லாகூர் நகரத்துல போட்டிகளை நடத்த ஐசிசி திட்டமிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்ப சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல பங்கேற்க பாகிஸ்தானுக்கு வரப்போவதில்லை அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க BCCI. இது ஐசிசிக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆசிய கோப்பை தொடர் மாதிரியே Hybrid மாடல்ல இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடத்தணும் அப்படின்னு சொல்லியும் BCCI வலியுறுத்தி இருக்காங்க. அதன்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியா பங்கேற்கக்கூடிய எல்லா போட்டிகளுமே துபாய் அப்படி இல்லைன்னா இலங்கையில நடத்தணும் அப்படின்னு சொல்லியும் BCCI வலியுறுத்தி இருக்காங்க. ஒருவேளை இந்தியா ஃபைனலுக்கு முன்னேறினாங்க அப்படின்னா அந்த ஃபைனல் போட்டியுமே பாகிஸ்தான்ல நடத்தாம வேற நாடுகள்ல நடத்தணும் அப்படிங்கிறதையும் BCCI குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சூழல்ல இப்ப பாகிஸ்தானோட பாதுகாப்பு அம்சங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுல முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. பல வெளிநாட்டு வீரர்களும் வெளிநாட்டு அணிகளும் பாகிஸ்தானுக்கு வந்து கிரிக்கெட் தொடர்ல விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து மாதிரியான நாடுகளே சமீபத்துல பாகிஸ்தானுக்கு வந்து கிரிக்கெட் தொடர்ல பங்கேற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். அத்தோட மட்டும் இல்ல, இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரானது பாகிஸ்தான்ல தொடங்குறதுக்கு முன்னாடியே நியூசிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான் முத்தரப்பு ஒரு நாள் தொடர் நடக்க போகுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இதனால பாதுகாப்புக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, இந்திய அணி தாராளமா பாகிஸ்தானுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்நாட்டு முன்னாள் வீரர்கள் பலருமே வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆசிய கோப்பை தொடர Hybrid முறையில நடத்தினதுக்கு முக்கிய காரணமே ஏசிய கிரிக்கெட் கவுன்சில்ல Jay Shah முக்கிய பதவியில இருந்தாரு. அதனாலதான் ஈஸியா Hybrid முறையில அந்த தொடரை மாத்திட்டாங்க. ஆனா ஐசிசி பிசிசிஐயோட பேச்சை கேட்பாங்களா இல்ல இந்தியா இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல பங்கேற்காம வெளியேறுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. சாம்பியன்ஸ் டிராபி தொடரானது பாகிஸ்தான்லயே நடந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு போலாமா இல்ல Hybrid முறையில தான் தொடர் நடத்தப்படணுமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.